இன்றைய தலைப்பு அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள். இது என்ன, இந்த தலைப்போட அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராமரும் சீதையும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. பார்த்துக்கிற பார்த்துக்கிற காட்சியை தான் வந்து கம்பர் வர்ணிச்சிருக்காரு. அது எப்படின்னா, விஸ்வாமித்திரர் ராமரும் லட்சுமணனும் மிதிலை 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 நகரை நோக்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்துக்கிட்டு இருக்கப்ப தூரத்துலேருந்து பார்க்குறப்பயே மிதிலை நகரம் அவ்வளோ அழகாக இருக்குது. லட்சுமணர் சொல்கிறாரு, இவ்வளோ அழகாக இருக்குது, வாங்க பக்கத்தில் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி, சரி அப்படின்னு சொல்லி மூணு பேர் போகிறாங்க. மிதிலையை நோக்கி போகிறப்பயே அங்கே இருக்க கொடிகள், அரண்மனையில் இருக்க கொடிகள்லாம் ராமரை அழைக்கிற மாதிரியே அப்படியே காற்றுல அசையுது. அது எப்படி அழைக்குது, அழை அழைக்கிறது வந்து கம்பர் வர்ணிச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, மையரு மலரி நீங்கி யான் செய் வா தவத்தின் வந்து செய்யவள் இருந்தாள் என்று க கம்பர் வந்து வர்ணிச்சிருக்காரு. இதோட இந்த பாட்டோட அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராமர் மலரில் வீற்றிருக்கும் லட்சுமி மனித பிறப்பில் எங்கள் நகரில் பிறந்திருக்கா, அவளை வந்து கைப்பிடிச்சுக்காங்க அப்படின்னு சொல்லி ராமரை வந்து அழைக்கிற மாதிரி அந்த கொடைகள் கொடிகள் வந்து கொடிகள் வந்து அசை வந்து அசைக்கிற மாதிரி அவரை வந்து ராமருக்குள்ளே தோணுது. அப்படி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி மூ மூணு பேரும் மிதிலை நகருக்குள்ளே நுழையிறாங்க. நுழையிறப்பே பார்த்தீங்கன்னா மிதிலை நகரம் அவ்வளோ அழகாக இருக்குது. அவ்வளோ அழகாக எப்படி இருக்குன்னா, பூக்களாலையும் செடிகளாலையும் அங்கே இருக்க பெண்களாலையும் பெண்கள் அணிஞ்சிருக்க நகைகளாலையும் அவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லி மனசுக்குள்ளேயே இது நினச்சிக்கிட்டு மூணு பேரும் உள்ளே நுழைஞ்சிக்கிட்டு மெதுவாக நடந்துக்கிட்டே போகிறாங்க. அப்போ இப்போ மிதிலை நகரத்துக்குள்ளே நுழைஞ்சிக்கிட்டு இருக்கப்பயே கன்னி மாடங்கிற ஒரு இடத்துல பெண்கள் எல்லாம் ஆடியும் பாடியும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. அப்போ அவங்ககிட்ட கேட்குறாங்க, என்ன இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறப்ப, எங்களோட ராணியான சீதை பிராட்டிக்கு வந்து இன்றைக்கி வந்து சுயம்வரம் நடக்குது, சு இளவரசிக்கு வந்து சுயம்வரம் நடக்குது அப்படின்னு சொல்லி அந்த அந்த ச சுயம்வரம் நடக்கிற நிறையா நிறையா ராஜாக்கள் வந்திருக்காங்க.
இளவரசி இளவரசின்னு சொல்லணும்.
ராஜாக்கள் வந்து இருக்கனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோ அழகாக இருப்பாளா அப்படின்னு சொல்லி ராமர் நினைக்கிறாரு. அவ்வளோ அழகாக இருக்கிறப்ப அவர் கம்பரே வந்து சீதையை வந்து வரையலான்னு நினைக்க அப்படியே ம வர்ணிக்கிறேன்னு நினைக்கிறப்ப கூட அவருக்கு வந்து வார்த்தையே வரல. அமுதத்தை எடுத்து உருவத்தை வரைவோம் அப்படின்னு நினைக்கிறப்ப கூட அவள் அவ அவ அவள் வந்து அவ்வளோ அழகாக இருப்பாளாம் சீதை அப்படின்னு சொல்லி ம வர்ணிக்கிறார் கம்பர். ராமரும் அவ்வளோ அழகாக இருப்பாளா, எப்படி இருப்பா, எவ்வளோ அழகாக இருப்பா என்னன்னு சொல்லி நினச்சிக்கிட்டே நடந்து போகிறாங்க மூணு மூணு பேரும். அப்போ சுயம்வரம் நடக்கிற இடத்துக்கு பக்கத்தில் போனோடனே போய் உக்காந்து பார்க்குறாங்க எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி. எல்லா ராஜாக்களும் எல்லா ஊர் ராஜாக்களும் வந்து சீதை வந்து ஒரு சீ வில்லை வந்து தூ தூக்கி அதை அதை வந்து உடைக்கணும். உடச்சிட்டா தான் சீதையை வந்து அவங்க வந்து திருமணம் செய்துக்க முடியும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கப்ப யாருனாலையும் வந்து உடைக்க முடியலை. அப்புறம் ரொம்ப யா ஒருத்தர் கூட வந்து அந்த வில்லை வந்து எடுத்து இது நான் நானும் அதை என்ன வில் பூட்டுறதை வந்து பூட்ட முடியலை. அப்போ யாருமே இல்லையான்னு சொல்லி ரொம்ப வந்து சீதையோட அவங்க அப்பா ஜனகர் வந்து ரொம்ப வருத்தப்படுறாரு. வருத்தப்படுறப்ப அப்போ தான் ராமர் வந்து வர்றாரு. ராமர் வந்து ச விஸ்வாமித்திரன் அனுமதியோடு வந்து அந்த வில்லை தூக்கி நான் அந்த இதை பூ வில்லை பூட்டி பூட்டி பூட்டுறப்ப உடச்சிட்றாரு. உடச்சோன்னே ரொம்ப சந்தோஷமாக என் என் மகளுக்கு ராமர் தான் சரியான வாழ்க்கை துணை என்று நினச்சி அவரை வந்து ச சீதைக்கு வந்து திருமணம் செய்து கொடுக்குறார். அப்போதைக்கு வில்லை வில்லை தூக்குறப்ப தான் ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க, சீதையும் ராமனும். ரெண்டு பேர் பார்க்குறத தான் கம்பர் அவ்வளோ அழகாக வர்ணிச்சிருக்கு வர்ணிச்சிருக்காரு. அதை எப்படி வர்ணிச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணோடு கண்ணி கண்ணினை கவ்வி ஒன்றை ஒன்று உண் உண்ண உண்ணவும் நிலை பெறாத உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள்னு சொல்லி அவ்வளோ அழகாக வர்ணிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் கண்ணோடில் கண் பார்த்தே அவ்வளோ காதல் வ வயப்படுறாங்க. அது எப்படி வயப்படுறாங்கன்னா, ஒரு ப ஒரு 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 சட்டி பாலில் இரு கொஞ்சோண்டு ஒரு துளி தயிர் விழுந்தாலும் ஃபுல்லாக பால் ஃபுல்லாக தயிர் ஆகிற மாதிரி கண்ணில் படுற அவரோட பார்வையினால் உடம்பு பூரா காதல் வயப்பட்டு ரெண்டு பேரும் அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள் என்று அவ்வளோ அழகாக கம்பர் வர்ணிச்சிருக்காரு.